கிலோமீட்டர் பாருங்க, வெறும் ஒன்பதாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டிஸ்பிளே கிட்ட காட்டுங்கண்ணா, வெறும் ஒன்பதாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Welcome to Janakiraman cars. நம்ம ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாடி லூகாஸ் பீச்சிலேருந்து மாதவரம் போகிற மாதிரி ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதும். மெயின் ரோட்லேயே டூ ஹண்ட்ரட் ஃபீட்லேயே நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷனு இல்லை வண்டியோட ஸ்டாக் எல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு வெறும் ஆயின்னு போட்டிங்கன்னா போதும். எல்லா ஸ்டாக்கோட ஃபோட்டோஸும் வந்துடும், ப்ரைஸோட ப்ளஸ்ஸு ஆஃபீஸோட லொக்கேஷனும் வந்துடும். வண்டி வேணுன்றவங்க மட்டும் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேங்க. சர்வீஸ் எங்களை பொறுத்த வரைக்கும் வண்டியோட வாங்கி நீங்கள் உங்கள் பேரில் டியூ ஆகிற வரைக்கும் எங்களோட சர்வீஸ் உங்கள் கூட நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன் வாங்க. நம்ம ஜானகிராமன் கார்ஸில் டாடா ஏசில் எக்ஸலுங்க. மெகால எக்ஸல்னா சென்சார் வண்டி, ஏசில் எக்ஸல்னா டாடா ஏஸ் ஹெச்டியில் அரை தொட்டி பின்னாடி இருக்கும். அதனால தான் இது எக்ஸல்னு கொடுத்துருக்காங்க. டாடா ஏஸ் எக்ஸல் தான் இது, சென்சார் வண்டி கிடையாது. பிஎஸ் ஃபோர் டாடா ஏஸ் தேடுறவங்க வாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு. வண்டி பாடி எல்லாமே தெளிவாக இருக்கு. வண்டியோட டயர் கூட நல்லா ஹெவியான டயர் தான் இருக்கு. பாடியில் பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாம் சைடு சீட்டு பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே நல்லா ஹெவியாக போட்டிருக்கு. வண்டி எந்த குறையும் இல்லை பாடியில். வண்டி எடுத்தீங்கன்னா இந்த வண்டி ரேட் ரொம்ப சீப்பாக தரேங்க. Loan ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணி தரேன். நூறு சதவீதம் Loan உங்களுக்கு உண்டு இந்த வண்டிக்கு. வண்டி வந்து ரெண்டு ஓனர் வண்டி, F C current, insurance current, tyre எல்லாமே பக்கா. இந்த வண்டி வந்து வெறும் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தரேங்க. மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தாங்க, ரொம்ப அதிகம்லாம் இல்லை. டாடா ஏஸ் எக்ஸல் தொட்டி அரடி பெருசு, அவ்வளோதான். ஹெச்டிக்கு அதுக்கும் வேற எந்த வித்தியாசமும் இல்லை. மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தரேன். Loan ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணி தரேன். வாட்ஸ்அப்பில் ஆயின் போடுங்க, வண்டி எடுத்துன்னு போயினே இருங்க. நம்ம ஜானகிராமன் காசுல அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி இன்ட்ரா we thirty. மார்க்கெட்டில் ரொம்ப நல்ல நேமோட இருக்கு. இன்ஜினில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின். மற்ற வண்டியில் நிறைய வண்டியில் த்ரீ த்ரீ சிலிண்டரு தான் இருக்குது. இது ஃபோர் சிலிண்டர் வண்டி. இன்ட்ரா we thirty car மாதிரி இருக்கும் ஓட்டுறதுக்கு. லோடு வண்டியிலே நல்லா இன்ஜினு ப்ளஸ்ஸு ஸ்டேரிங் எல்லாமே நல்லா பக்காவாக கொடுத்துருக்காங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா நாலு டயரும் நல்லா கண்டிஷனில் இருக்குது. பாடி வந்து நல்லா ஹைடெக் பாடி சூப்பராக இருக்குது. எக்ஸ்ட்ரா சேனலாக கொடுத்துருக்காங்க. வண்டி நல்ல யூசேஜுங்க. பாடிலாம் வந்து நல்லா ஹெவியாக தான் இருக்குது. அதாவது பிளாட்ஃபார்ம்லேருந்து கனெக்ட் பண்ணி சைடுலலாம் வந்து ஹைடெக் ஹைடெக் பாடி மாதிரி கம்மலேருந்து வர்றது. நல்லா எக்ஸ்ட்ரா சேனலும் போட்டு கொடுத்துருக்காங்க. வண்டி நல்லா இருக்கு. எஃப்சி வந்து இருபத்தி ரெண்டு மாதம், எஃப்சி மட்டும் இருபத்தி ரெண்டு மாதம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா வெறும் ஆறு லட்சம் தான் கேட்குறோம். வண்டியோட ப்ரைஸு வெறும் ஆறு லட்சம் தான் கேட்குறோம். நேரில் வாங்க, அதுலேயே ஒரு சின்ன நெகோசியபிளும் பண்ணிக்கலாம். வண்டி நல்லா பெஸ்ட்டாக இருக்குங்க. இன்ட்ரா we தேர்ட்டியை நம்பி எடுக்கலாம். என்கிட்ட வண்டியெல்லாம் வெளியே எடுத்தீங்கன்னா கூட இன்ட்ரா we thirty நம்பி எடுக்கக்கூடிய வண்டி. மைலேஜும் நல்லா இருக்கும். டாடா ஏசி கியூக்கெலாம் மைலேஜ் இருக்கும்.
ப்ளஸ்ஸு உங்களுக்கு லாங் டிரைவ் பண்ணுறதுக்கு நல்லா கார் மாதிரி இருக்கும். ஹெவி வெஹிக்கிள்ஸில் கார் மாதிரி டாடா ப்ராடக்ட்டு நல்லா பெஸ்ட் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. இன்ட்ரா we thirty வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஆயின் போடுங்க. ஏ டு செட் உங்களுக்கு தரேங்க. வாட்ஸ்அப்லேயே ஆஃபீஸ் லொக்கேஷன் முத கொண்டு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ஜானகிராமன் கார்ஸ்ல லோடு வண்டி மட்டும் இல்லைங்க, ஆட்டோ, மூணு வீல் ஆட்டோ, பஜாஜ் ஆட்டோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், சிங்கிள் ஓனர் வண்டி. வாங்க, வெறும் ரெண்டு லட்சத்துக்கு தரேங்க. புது வண்டி ரெண்டு எண்பது மூணு லட்சம் வருது. ஒரு ரெண்டு லட்சத்துக்கு தரேன். வாங்க, பெஸ்டா பண்ணி தரேன். Loan ஆப்ஷனும் நிறைய ஆப்ஷன் இருக்கு. ஃபுல்லாவும் பண்ணிக்கலாம். பத்தாயிரம் இருபதாயிரம் இருந்தா கூட இந்த வண்டி எடுக்க வாய்ப்பு இருக்குது. வண்டி வேணும்னா வாங்க, வாட்ஸ்அப்ல ஹாய்னு போடுங்க, பெஸ்டா பண்ணி தரேன் வாங்க. ஜானகிராமன் கார்ஸ்ல அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி இன்ட்ரா we thirty, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஆறு மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, நாலு டயர் கம்மல அந்த டயர் அப்படியே இருக்குன்னா அப்போ கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்கும் பாருங்க. ரொம்ப லோ மைலேஜ் தான். வண்டி வேணும்னா வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். வெறும் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தான் இந்த வண்டி கேட்குறாங்க. ரேட்டை உங்களுக்கு ஃபைனல் பண்ணி தரேன். வாட்ஸ்அப்பில் ஆயின் போடுங்க, நேரில் வாங்க, முச்சி எடுத்துன்னு போங்க. மூணு வீல் ஆட்டோவில் அப்பே சிட்டி, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், சிங்கிள் ஓனர். நேரில் வாங்க, வண்டி பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ரேட் ரொம்ப சீப்பாக முடிச்சு தரேங்க. வண்டி வேணும்னா நேரில் வாங்க. வாட்ஸ்அப்பில் வரும் ஹாய்னு போடுங்க. லொக்கேஷன் நேரில் வந்து வண்டியை பா. நம்ம ஜானகிராமன் கார்ஸ்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் பொலிரோ, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டிலாம் வந்து உள்ளெல்லாம் வந்து நல்லா சீட் கவர் எல்லாம் பாருங்க, நல்லா புது சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்டீரியர்ல சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெல்வெட் போட்டு நல்லா தச்சிருக்காங்க சைட்லாம். வண்டி நல்லா இருக்கு, இன்டீரியர் நல்லா இருக்கு. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் புதுசு. நல்லா நல்லா பாடிலாம் பார்த்தீங்கன்னா புது தொட்டி புது பாடி மாதிரி நல்லா முறையா இருக்கு வண்டி. சேனல்லாம் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. பாத் சேனல் போட்டு பேக்கில் வாயக்கப்பட்டன் டயர் இருக்கு. வண்டி டோருக்குலாம் நல்லா ஹெவியா இருக்கு. பேக் டோரு டோர்லாம் நல்லா ஹெவியா இருக்கு. வாங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நல்லா ஹெவியா சைடு கீடு எல்லாம் எந்த அடியும் கிடையாது. பிளாட்ஃபார்ம் நல்லா ரெஸ்ட் கிஸ்ட் எதுவுமே கிடையாதுங்க. புது தொட்டி புது பாடி மாதிரி நல்லா பக்கா இருக்கு. டயர் கீர் எல்லாம் பக்கா இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், வெறும் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாரு கஸ்டமரு. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசி வாங்கி தரேன் வாங்க. வாட்ஸ்அப்பில் ஆயின் பண்ணாலே உங்களுக்கு ஏ டு செட் லிங்க் கொடுத்துருவேன். எல்லா வண்டியும் நீங்கள் பார்த்துக்கலாம் வாங்க. நம்ம ஜானகிராமன் கார்ஸ்ல அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி படா தோஸ்த் ஐ த்ரீ ப்ளஸ். வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், டிசம்பர் மாதம் வண்டி.
பத்தாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. வண்டி வந்து இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல கட்டி கொடுத்துறேங்க. வண்டி Loan ஆப்ஷனும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறேன். வண்டியை சுற்றி பாருங்க. ஷோரூம்ல எடுக்கிற வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் பெரிய எந்த வித்தியாசமும் இல்லை. வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் வண்டி தான். அவுட்லுக்கும் பாருங்க, இன்டீரியரும் பாருங்க. ஐ த்ரீ ப்ளஸ்ஸு வண்டி பக்கா இருக்கு, எந்த குறையும் இல்லை இந்த வண்டியில. கிலோமீட்டர் காட்டுங்க, நல்லா க்ளோஸ்அப்ல கிலோமீட்டர் காட்டுங்க. வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் வண்டி. டயரை பாருங்க, கம்பலேருந்து வந்த டயரு அப்படியே இருக்கு. கம்பலேருந்து வந்த டயர் அப்படியே இருக்கு. பாடிலாம் வந்து பிளாட்ஃபார்ம்லேருந்து ஷீட் நல்லா போட்டு, ஸ்கொயர் டிப் நல்லா போட்டு, க்ளோஸ்அப்பில் ஒரு பாச்சனை நல்லா ஹெவியாக போட்டு பக்காவாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வண்டியோட இந்த சைடு ஷீட்டு சுற்றி வந்துடும். உள்ள இன்னரில் பிளாட்ஃபார்ம் ஷீட்டு ஃபுல்லாக பிளாட்ஃபார்ம் ஷீட்டு பக்காவாக போட்டிருக்கு. டோர் வந்து என்னால் சிங்கிளாக தூக்க முடியாத அளவுக்கு தாங்க இருக்குது, அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்குது. ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்ல லைஃப் வருங்க கண்டிப்பாக. வண்டி சும்மா ஏதோ ஏனோ தானோ வண்டி இல்லைங்க இது. வண்டி தோஸ்தில் ஐ த்ரீ ப்ளஸ்ஸு வண்டி பாடிலாம் நல்லா பக்கா இருக்குது. அவுட்லுக்லாம் ஒரு சின்ன டின்ட்டு கிராசஸ் கூட கிடையாது. வண்டி பக்கா இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். வாட்ஸ்அப்பில் ஆயின் போட்டு நேரில் வாங்க, நல்ல ரேட்டு நெகோசியபிளாக பண்ணித்தரேன். வண்டி ஷோரூம் வண்டிக்கும் இதுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை, புது வண்டி தான் இது. பத்தாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி வந்து எடுத்துங்க. நம்ம ஜானகிராமன் காசில் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி தோஸ்து. தோஸ்து வண்டியில் ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர், நாலு போல்டு வண்டி. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூலை வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை வரைக்கும் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி, கிலோமீட்டர் வரும் நாற்பத்தொம்பதாயிரம் தான் ஓடி இருக்கு. வண்டியோட பாடி கண்டிஷன்லாம் பாருங்க, டயர் கண்டிஷனு நல்லா இருக்கு. பின்னாடி வாழக பட்டன் டயரு, ஃப்ரண்ட்ல வந்து கம்மலேருந்து வர டயரு. தொட்டிலாம் வந்து நல்லா ஹெவியாக இருக்கு, சின்ன குறை கூட இல்லை. தொட்டிலாம் நல்லா பக்கா பண்ணியிருக்காங்க. வாங்கண்ணா உள்ள இன்டீரியர் காட்டுங்கண்ணா, தொட்டியோட உள்ள காட்டுங்க. பாருங்க, இந்த சைடு சீட்டு சுத்தி இந்த சீட்டு வந்து பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே நல்லா பக்கா போட்டிருக்கு. வண்டி வந்து நல்லா இருக்கு. ஸ்கொயர் டியூப்லாம் வந்து நல்லா நெருக்க போட்டிருக்காங்க. நல்லா பாச்சை நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. பாடிலாம் நல்லா ஃபியூச்சரில் நல்ல லைஃப் வருங்க. ரொம்ப நல்ல வண்டி, வண்டி மிஸ் பண்ணாதீங்க. வண்டியோட கஸ்டமர் இந்த வண்டி ப்ரைஸ் வந்து ஒரு ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தாங்க கேட்குறாரு. நேரில் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஆறு இருபது தான் கேட்குறாரு. நேரில் வாங்க, சின்ன நெகோசியபிளும் பண்ணித்தரேன், Loan ஆப்ஷனும் பண்ணித்தரேன். நம்ம கீழே கொடுத்துருக்க நம்பரில் வாட்ஸ்அப்பில் ஒரு ஆயின் போடுங்க, எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு அதிலே வந்துடும். வாங்க ஜானகிராமன் காசில் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பொலிரோ பிக்கப்பு. அதாவது பொலிரோல பிக்கப்பில் ஒன் பாயிண்ட் த்ரீ பிக்கப்னா பெரிய பிக்கப், பெரிய வண்டி, பொலிரோல பெரிய வண்டி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம்லேருந்து வந்த வண்டி அப்படியே இருக்கு. கிலோமீட்டர் பாருங்க, வெறும் ஒன்பதாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டிஸ்பிளே கிட்ட காட்டுங்கண்ணா, வெறும் ஒன்பதாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பொலிரோல ஒன் பாயிண்ட் த்ரீல இது F B one point three pickup, பெரிய வண்டி இது. இந்த வண்டியோட கண்டெய்னர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா புது கண்டெய்னர், நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி, நல்லா ஹெவியாக இருக்குது. பாடியில் எந்த குறையும் இல்லை. பிக்கப்பில் ஒரு கண்டெய்னர் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டியோட டயர்லாம் கம்பலேருந்து வந்த நாலு டயர் அப்படியே இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. வண்டியில் எந்த குறையும் இல்லை. வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா வெறும் எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம். நேரில் வந்தீங்கன்னா சின்ன நெகோசியபிளாக பண்ணிக்கலாம். வண்டி சூப்பர் வண்டிங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆயின் மட்டும் போடுங்க, மிச்சம் எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு வந்துடும். நம்ம ஜானகிராமன் காசுல அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி Mahindra Bolero city pickup container body ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். எஃப்சி ரெண்டு வருஷம் கரண்ட், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு. வண்டி வந்து டயர் வந்து நாலு டயரும் புதுசு போட்டு தரேங்க. வண்டி நாலு டயரும் தேஞ்சிருக்காங்க, நாலு டயரும் உங்களுக்கு புதுசு போட்டு தரேன். சிங்கிள் ஓனர் வண்டி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறேன். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வண்டி சூப்பராக இருக்குங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி வேணாங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரில் ஆயிரம் ஒரு மெசேஜ் போடுங்க. வண்டியோட ஃபுல் டீட்டெயில் தரேன். வண்டி சுற்றி ஒரு வீடியோவும் தரேன், பார்த்துட்டு நேரில் வாங்க. பெஸ்ட் ரேட்டுக்கு முச்சுன்னு போயினே இருங்க. நம்ம ஆஃபீஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி தோஸ்து வண்டிங்க. அசோக் லேலாண்டு தோஸ்து நாலு போல்ட் வண்டியில் கண்டெய்னர் வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் வரைக்கும் எஃப்சி இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு, சிங்கிள் ஓனர் வண்டி, கிலோமீட்டர் ஓடாத வண்டிங்க. வண்டி வந்து புது வண்டி ஷோரூம்ல எத்தாடி இருக்குமோ அந்த கண்டிஷனில் வண்டி இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பக்கா. டயர்லாம் பாருங்க, பேக்ல ரெண்டு டயர் வந்து நல்லா வாழக்கப்பட்ட டயர் போட்டு நல்லா கொடுத்துருக்கோம். வண்டி கண்டெய்னர்லாம் வந்து புது கண்டெய்னர், நல்லா ஹெவியாக இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா, இன்டீரியர்லாம் பக்கா. வண்டி எந்த குறையும் இல்லை. ரெண்டு டயர் பின்னால் வாகப்பட்ட போட்ட டயரு கொடுத்துருவோம். அதுவும் நீங்கள் ஸ்டெப்னியாக யூஸ் பண்ணிக்கலாம் ஃபியூச்சரில். வண்டியோட அவுட்லுக்லாம் வந்து பக்காங்க, இன்ஜின் பக்கா, நாலு போல்ட் வண்டி தோஸ்து.
எல்எஸ்ன்னு வரும். அஞ்சு போல்ட்டு கிடையாதுங்க, இது நாலு போல்ட்டு வண்டி. கண்டெய்னர் பாடி வண்டி சுத்தமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, கிலோமீட்டரும் ஓடல. இந்த வண்டியோட ப்ரைஸ் கேட்டீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்குறோம். நேரில் வாங்க, நெகோசியபிள் பண்ணித்தரேன். Loan option ninety to ninety five percent பண்ணித்தரேன். கீழே காமிக்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் ஆயின் போடுங்க. மொத்த டீட்டெயில் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே தரேன். வண்டி பிடிச்சா மட்டும் வண்டி நேரில் வந்து பாருங்க. வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். டாடா டுவெல் டுவெல் வண்டி எல்சிவி, டாடா டுவெல் டுவெல் வண்டி எல்சிவி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் வண்டி, இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி மூணு ஜனவரியில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கும். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், நாலு டயரும் ரன்னிங் கண்டிஷன், சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி வந்து நல்லா பெஸ்ட் கண்டிஷன். கிலோமீட்டர் வந்து டுவெண்ட்டி டூ ஃபீட்டு வண்டி. கிலோமீட்டர் ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். வண்டியை சுற்றி பாருங்க, எந்த விதமான டென்ட் கிராச்சஸும் கிடையாது. வண்டி பக்கா இருக்கும். வண்டி தேவைப்படுறவங்க வாங்க, வாட்ஸ்அப்பில் ஆயின் போடுங்க. லொக்கேஷன் எல்லாமே தந்துடுறேன். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். டாடா ஃபைனான்ஸ் ஃபீல்டு ஆஃபீஸர் இருக்காரு, வேணா Loan பண்ணிக்கலாம். வாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் லோனு கூட பாசிபிள் இருக்கு.